ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தக்காளி தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல 1.5 டம்ளர் அரிசியை எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு அதை 2-3 வாட்டி கழுவிட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறமா அது கூட சேர்த்து நம்ம அரைக்கிறதுக்கு 3 ஸ்பூன் தேங்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, லவங்கம் 2, சோம்பு அரை ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன், வரமிளகா 5, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு 6 பல், 5 தக்காளி எடுத்துக்கணும். தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கிரைண்டரில் அரைக்கும் போது முதல்ல இந்த தேங்காய், பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா, வரமிளகா இது எல்லாத்தையுமே போட்டுட்டு அது லைட்டாக மஞ்ச உடனே அதுக்கப்புறம் தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த தக்காளி எல்லாமே போட்டு அதுவும் லைட்டாக மஞ்ச உடனே அதுக்கப்புறம் அரிசியை போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துடணும். அவ்வளோதாங்க. மாவை அரைச்சிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருங்க. அரைச்ச மாவு ஒரு 2-3 மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். ரொம்ப புளிக்கக்கூடாது, லைட்டாக தான் புளிச்சிருக்கணும். ஏன்னா நம்ம தக்காளி போட்டிருக்கோம்ல, அதனால ரொம்ப புளிச்சா நல்லா இருக்காது. நீங்கள் நைட்டு வந்து தோசை சுடுற மாதிரி இருந்தால் ஒரு 4-5 மணிக்கு மாவை அரைச்சி வச்சிட்டிங்கன்னா நைட்டு சுடுறதுக்கு கரெக்டாக போயிடும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் மாவில் தாளித்து கொட்டுற மாதிரி கடுகு, உளுந்து, வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் போட்டு வதக்கி, கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் போட்டு வதக்கி நம்ம மாவில் எடுத்து கொட்டி அதை கலந்து தோசை ஊற்ற வேண்டியது தான். அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. ரொம்ப முறு முறுன்னு வரும், நல்லாயிருக்கும் தோசை. இது செய்கிறது ரொம்ப ஈஸியும் கூட. அவ்வளோதாங்க, தக்காளி தோசை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா SS Vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.